GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 3. அடுத்த நாள் காலை எழுந்தவன் முகத்தில் சோர்வை கண்டு சுந்தர் பெருமூச்சு விட்டபடி செல்ல, சர்வேஸ்வரன் சக்தியின் இல்லம் நோக்கி சென்றிருந்தான். எப்போதும் போல அவளின் லைப்ரரி உள்ளே சென்றவன் புத்தகத்தை தேட அதை காணவில்லை. சர்வா ரிஜிஸ்டர் வந்து பார்க்க வேறொருவர் அதே புத்தகத்தை எடுத்திருக்க, சக்தி, நான் இன்னும் படிச்சு முடிக்காத புத்தகத்தை எப்படி இன்னொருத்தருக்கு கொடுத்த? நேத்து நீங்க வரல, அவங்க என்கிட்ட திரும்ப திரும்ப அதையே கேட்டு வந்து நிற்கவும் கொடுத்துட்டேன். சரி, கொஞ்ச நேரம் நான் உன் கார்டன் உள்ள உட்காரலாமா? உட்கார்ந்துக்கோங்க, சக்தி சொல்லவும் அமைதியாக சென்று மரத்துக்கு கீழ் இருந்த இருவர் அமரும் இருக்கையில் வலப்பக்கம் அமர்ந்திருந்தான். கண்கள் நகரும் மேகத்தையே பார்த்திருக்க மனம் எதையெதையோ தேடி அலைந்தது. மெல்ல சரிந்து அமர்ந்தவன் கண்மூடி படுத்திருந்தான். அப்படியே உறங்கியும் இருந்தான் சர்வா. மதிய உணவை சக்தி உண்டு எழுந்த போதும் அவன் எழுந்து கொள்ளவே இல்லை. மாலை மணி 4 தொட குளிர் அதிகரிக்க சர்வேஸ்வரன் கை கால்களை குறுக்கிக் கொள்ள சக்தி அவன் மீது போர்வையை போர்த்திவிட மீண்டும் ஆழ்ந்து உறங்கியிருந்தான். எப்போதும் அவளிடம் நல்ல முறையில் பேச முயற்சி செய்கிறவன். அவள் ஜன்னல் வழியே தெரியும் மலைகளுக்கு ரசிகன். அவளின் நூலகம் வரும் அனைவருக்கும் இன்முகம் காட்டும் நண்பன். பணம் உண்டு, அதன் பகட்டு ஒரு நாளும் அவனிடம் இருந்ததில்லை. எப்போதும் அவனிடம் இருக்கும் நிதானம் அவனை மென்மையான ஒருவனாகத்தான் அவளுக்கு காட்டியிருக்கிறது. ஆனால் இன்று உறங்கும்போது கூட சுருங்கி இருக்கும் நெற்றி, அலைபாயும் கருமணிகள் என ஆழ்ந்து கூட உறங்க முடியாது இருக்கிறான். அவன் உடல் ஓய்வில் இருக்கிறது, மனம் அப்படி என்ன தீராத பிரச்சனை இவனுக்கு? கண்கள் வேறு தூக்கத்திலும் கசிந்து கொண்டிருக்கிறது. உள்மனம் கேள்விகள் கேட்க சக்தி அவனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அதே சமயம் அங்கே ராமுடன் வந்திருந்தார் சுந்தர்.
அக்கா, அண்ணா இங்கேதான் இருக்காரா? ராம் கேட்கவும் சக்தி ஆம் என்று தலையசைத்து கூற, சுந்தர் வந்து அவனை எழுப்பிவிட சர்வேஸ்வரன் பதறி எழுந்து அமர்ந்திருந்தான். அமர்ந்தவன் சுற்றி அனைத்தையும் பார்க்க அப்போதுதான் அவன் இருக்கும் இடம் எதுவென்று புரிந்தது. என்னாச்சு தம்பி, வீட்டுக்கு வராம இங்கே ஏன் படுத்திருக்கீங்க? நான் கடைக்கு போயிட்டு உங்களுக்கு கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க எடுக்கல. சரின்னு மளிகை பொருள் வாங்கிட்டு நானே வீட்டுக்கு வந்துட்டேன். உங்களுக்காக மதியம் காத்திருந்தும் நீங்க வர காணோம். அதான் ஃபோன் போட்டேன், அதையும் நீங்க எடுக்கல. பயத்துல உங்களை தேடிட்டு வந்துட்டேன். சாரி சுந்தர், சாரிடா ராம், சாரி சக்தி, உங்களையும் தொந்தரவு பண்ணிட்டேன். சர்வா கூற சக்தி எதுவும் பேசவில்லை. வீட்டின் உள்ளே சென்றவள் அவனுக்கு சூடாக ஒரு டீ கொண்டு வந்து கொடுக்க, இல்ல வேண்டாம் சக்தி, எனக்கு பசிக்குது, நான் வீட்டுக்கு போய் சாப்பிடணும், வரேன். Thanks and sorry for everything Sarva கூறவும் சக்தி சரியென்று தலையசைக்க மூவரும் கிளம்பி சென்றிருந்தனர். அன்று இரவு நீண்ட நேரம் சக்தியின் தூக்கத்தை சர்வாவின் முகச் சுருக்கமே களவாடி இருந்தது. காலை சீக்கிரம் எழுந்து மார்க்கெட் நோக்கி சென்றவள் சுந்தரை அங்கே கண்டிருந்தாள். சட்டென சர்வாவின் நினைவு வர அவரை நெருங்கி சென்றவள், சர்வா எப்படி இருக்கார்? சாப்பிட்டாரா? அவருக்கு என்னாச்சு சுந்தரண்ணா? இதுவரைக்கும் அவரை நான் இப்படி பார்த்ததே இல்லை, நேத்து வித்தியாசமா தெரிஞ்சார். சக்தி கேட்க சுந்தர் முகத்தில் அதிர்வும் ஆச்சரியமும். பின்னே சக்தி 3 வருடங்களாக அந்த பகுதியில் வசித்து வருகிறாள். கேள்வி கேட்டால் ஒரு வார்த்தைக்கு மேல் அவள் பதில் பேசி அவளின் சுற்றம் பார்த்ததே இல்லை. கோபத்தில் மட்டுமே வார்த்தைகள் அருவியாய் வந்து விழும். புரியாத புதிராக சுற்றித் திரியும் இவள் சட்டென சுந்தர் முன் வந்து சர்வாவை பற்றி இத்தனை அக்கறையாக கேள்விகளை கேட்கிறாள். அவள் இத்தனை பேசுவாளா என்ற அதிர்வும் அவள் குரலில் சர்வா மீது இருந்த அக்கறையும் அவரை ஆச்சரியம் கொள்ள செய்திருந்தது. அண்ணா, உங்களை தான் கேட்கிறேன், ப்ளீஸ் பதில் சொல்லுங்க. தம்பி சாப்பிட்டார்மா, விமல் தம்பி உங்களுக்கு சொல்லியிருப்பாரே. அதான் சக்தி காரணம். இது காதல் தோல்வியா? வெறும் ஒன் சைட் லவ் தானே இவருக்கு, அதுக்கு இப்படியா? ஆச்சரியமா இருக்கு சுந்தர் அண்ணா, காதல் தோல்வி ஒருத்தரை இப்படியா மாத்தும்?
ஒருத்தர் மேல நாம வைக்கிற கண்மூடித்தனமான அன்புக்கு உலகம் கொடுக்கிற பரிசு வலிதானே. சர்வாவுக்கும் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அதுவே அவனுடைய வலிக்கான மருந்தையும் அனுப்பும்னு நம்புவோம். எனக்கு நேரமாச்சு சக்தி, நான் வரேன். சுந்தர் கூறிவிட்டு விடைபெற சக்தி இப்போது இன்னும் சிந்தனையில் சிக்கியிருந்தாள். சக்தி நடத்தும் அந்த நூலகத்துக்கு முதலில் வந்தபோது சக்தி அவனை உள்ளே அனுமதிக்கவில்லை. அவன் அறிந்து வாசலில் நின்று தான் யாரென சொல்லும் நிலையும் தனக்கான அனுமதிக்கு நண்பனின் மூலம் சிபாரிசையெல்லாம் வாங்க வேண்டிய கட்டாயத்தையும் உருவாக்கி கொடுத்தவள் சக்திதான். சர்வேஸ்வரனின் நண்பன் விமல் இவனை பற்றி எடுத்து கூறிய பின்புதான் அந்த நூலகத்தின் உள்ளே அனுமதி கிடைத்தது அவனுக்கு. அப்போது சர்வாவுக்கு காதல் தோல்வி என்றும் மனமாற்றம் வேண்டி தன் இல்லத்திற்கும் இந்த இடங்களுக்கும் வந்திருப்பதாக கூறியிருந்தான். ராம் கூறி அது ஒரு தலை காதல் என்பதை கூடுதல் தகவலாக அறிந்திருந்தாள். ஆனால் நேற்றைய அவனின் நடவடிக்கை அவளை ஏதோ செய்தது. அவனின் வாடிய முகம், அந்த முகத்தில் உறக்கத்தில் கூட தெரிந்த வலியும் சோர்வும், அதனுடன் அவன் கண்ணில் கசிந்த கண்ணீரும், குரலடைக்க பேச முடியாது அவன் கேட்ட மன்னிப்பும் என அனைத்தும் அவனை அவளுக்கு நேற்று புதிதாய் காட்டியிருந்தது. காய்கறி வாங்க மார்க்கெட் சென்று வந்தவள் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவளின் உள்ளே இருந்து எதுவோ ஒரு உந்துதல் அவனிடம் பேச சொல்லியது. அவனின் முகத்தில் தெளிவையும் நிறைவையும் மகிழ்வையும் காண வேண்டும் என்று நெஞ்சம் வேண்டியது. ஏன், எதற்கு இதை நான் செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு அவளிடம் பதிலில்லை. ஆனால் மனதின் உந்துதலும் நின்றபாடில்லை. கடந்த 2 நாட்களும் அவனுக்காக காத்திருந்து ஏமாந்து போயிருந்தாள் சக்தி. அன்றும் அவன் வரும் நேரம் என சக்தி வாசலையே பார்த்து அமர்ந்திருக்க அன்று அவளை ஏமாற்றாது வந்து நின்றான் சர்வேஸ்வரன். அவனின் கண்ணில் தேங்கி நிற்கும் சோர்வு சொன்னது அவனின் நிலையை. ஏன் 2 நாளா வரல, எதுவும் பிரச்சனையா? சக்தி கேட்க, பிரச்சனையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சக்தி. இல்லை, எனக்கு உங்களோட பேசணும், எனக்கு சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும். இன்னைக்கு என்ன வாசிக்க போறீங்க? நான் வாசிக்க வரல சக்தி, உன் தோட்டத்துல கொஞ்ச நேரம் உட்கார அனுமதி வேணும். சர்வா கூற சக்தி அவனை இப்போதும் புரியாது பார்த்து வைத்தாள். சரி உட்காருங்க, ஆனா என்னோட பேசுவீங்க தானே?
தாராளமாக பேசலாம் சக்தி. நான் உங்களை போல முகத்தில் அடித்த மாதிரியெல்லாம் பேச மாட்டேன். மேனர்ஸ் இல்லையானெல்லாம் கேட்க மாட்டேன். சாரி. அட, இன்னைக்கு என்னாச்சு சக்தி உங்களுக்கு? மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க? விளையாடெல்லாம் இல்லை, சீரியஸாக தான் கேட்குறேன். சர்வா கண் விரிந்து உண்மையான ஆச்சரியத்தோடு கேட்கவும் சக்தி அமைதியாகி இருந்தாள். சரி, நானும் சாரி, வாங்க பேசலாம். சர்வா மன்னிப்பை கேட்டு அழைக்கவும் எழுந்து அவனோடு நடக்கத் தொடங்கியிருந்தாள். அவளின் தோட்டத்தின் உள்ளே இருந்த இருக்கையில் அமர்ந்தவன் கண்களுக்கு பசுமையான காட்சிகள் இதமளிக்க, சக்தியை பார்க்க அவளோ அமைதியாக அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். சொல்லுங்க சக்தி, என்ன பேசணும்? உங்க லவ்வர் பேர் என்ன? சக்தி கேட்க, அவங்க இப்போ என் லவ்வர் இல்லை, முகிலோட பொண்டாட்டி நிலா. சாரி, அவங்க உங்களை விரும்பல, உங்களுக்கு ஒருதலை காதல்னு விமல் அண்ணா சொன்னார், உண்மையா? ஆமா. உங்களை விரும்பாத ஒரு பொண்ணுக்காக இப்படி அம்மா அப்பா தொழில் உங்க மனசு உடம்புன்னு எல்லாத்தையும் எதுக்கு கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அவளுக்கும் என்னை பிடிக்கும் சக்தி. விதி விளையாடின விளையாட்டுல என் வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. சர்வா ப்ளீஸ் என்னை தப்பா நினைக்க வேண்டாம். அப்படி என்ன செய்துட்டா அந்த பொண்ணு உங்களுக்கு? அவ மேல இத்தனை காதல் வர என்ன காரணம்? இதுவரை நான் பார்த்த எந்த பொண்ணும் அவ போல இல்லை. நிலா அழகும் அறிவும் மென்மையும் கலந்த ஒருத்தி. அவ பக்கத்துல இருந்தாலே எனக்குள்ள ஒரு அமைதியும் நிதானமும் வந்துடும். அவ எனக்கே எனக்காகன்னு பல கனவுல இருந்தேன். கூறிய சர்வேஸ்வரன் பெருமூச்சு விட்டபடி எழுந்து நின்றிருந்தான். உங்க நிலா கூட உங்களால ஏன் சேர முடியல? சக்தி, இப்ப எதுக்கு என்னை பத்தி இத்தனை ஆராய்ச்சி? சர்வா கேட்கவும் சட்டென சக்தி அமைதியாகி இருந்தாள். சக்தி, உங்களை தான் கேட்டேன். நான் இதுவரை ஒரு பொண்ணுக்கிட்ட காதல் வயப்பட்ட ஒரு ஆணை அவன் உணர்வுகளை எல்லாம் உணர்ந்ததே இல்லை. நீங்க நிலா மேல வச்சிருக்கிற இந்த பயங்கரமான காதலை பார்க்கும்போது எனக்கு மூச்சு முட்டுது. உணராத ஒரு உணர்வை உணரும் போது வருமே ஒரு வியப்பு நிலை, அதுதான் எனக்கும். என்ன தப்பா நினைக்க வேண்டாம். உங்க சொந்த விஷயத்தெல்லாம் கேட்டு தொந்தரவு செய்திருந்தா சாரி. சக்தி கூறிவிட்டு எழுந்து சென்றிருக்க அவள் சொல்லி சென்றதை புரிந்து கொள்ள முடியாது சர்வேஸ்வரன் அவள் சொன்னதை மனதில் மீண்டும் ஓட்டி பார்த்து கொண்டிருந்தான். சக்தி திருமணமான பெண் என்று விமல் சொன்னதாக சர்வாவுக்கு ஞாபகம். ஆனால் காதலை உணர்ந்தது இல்லை என்று இவள் கூறுவதேன்? இதுவரை பெண் மீது காதல் வயப்பட்ட ஒரு ஆணை அவள் உணர்ந்ததே இல்லை என்றால் இதன் அர்த்தம்தான் என்ன?
தெளிவு வேண்டி வந்தவனை குழப்பிவிட்டு சென்றிருந்தாள் சக்தி. அன்று இரவு இல்லம் வந்தவன் சுந்தரை அறைக்குள் அழைத்து அன்று சக்தி பேசிய அனைத்தும் கூறியிருந்தான். சுந்தருக்கும் அவளின் வார்த்தைக்கு அர்த்தம் புரியவில்லை. அன்று இரவு பல நாள் கழித்து சர்வேஸ்வரன் நினைவிலிருந்து நிலா ஓய்வு பெற்றிருக்க சக்தி அந்த இடத்தை ஆக்கிரமித்திருந்தாள். அதே போல சக்தியின் நினைவிலும் சர்வா வலம் வந்து கொண்டிருந்தான். நிலா மீது அவன் கொண்டிருக்கும் காதல் அவளை வியப்பில் ஆழ்த்தியிருந்தது. சக்தியின் வாழ்வில் முதல் முறையாக ஒரு ஆண்மகன் அவளின் தூக்கம் கலைத்திருந்தான். அதுவும் அவன் வேறொரு பெண்ணின் மீது காதல் வயப்பட்டதையும் அவன் காதலையும் அது பெற்ற தோல்வியையும் ஏன் இத்தனை காதல் கொண்டவனை நிலா நீங்கிச் சென்றாள் என்ற கேள்வியும் சிந்தனையும் அவளை சிறிதும் உறங்கவிடாது செய்திருந்தது. தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 4. சர்வா காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக விமலை அழைத்திருந்தான். என்னடா சர்வா, எதுவும் பிரச்சனையா? எந்த நேரத்துக்கு ஃபோன் செய்திருக்க? சக்தியை பத்தி உனக்கு என்ன தெரியும், அதை சொல்லு. சக்தி விவாகரத்தான பொண்ணு. அவ வீட்டில் அவளுக்கு துணையா யாரும் இல்லை. அவளுக்கும் அவ குடும்பம் தேவையா இல்லை, அதான் தனியா வந்துட்டா. அவ ஃப்ரெண்டு கம்பெனிக்கு அவுட் சோர்சிங் வேலை பார்க்கிறா. அது போக லைப்ரரி, அதான் அவ வருமானம். எனக்கு அவ்வளோதான் மச்சி தெரியும். ஆமா, நீ ஏன் அவளை பத்தி இந்த காலையில ஃபோன் பண்ணி விவரம் கேட்டுட்டு இருக்க? சர்வேஸ்வரன் விவரம் அனைத்தும் கூற, அந்த பொண்ணு லைஃப்ல ஏதோ பெருசா நடந்திருக்கும் போல. பார்த்து மச்சி, கவனமா இரு. அந்த பொண்ணு அதிகமா யாரோட பேசியும் சிரிச்சும் நான் பார்த்தது இல்லை. உன் கோபத்தை அவகிட்ட காட்டிடாதடா. புரியுதுடா, நேத்து அவ குரல்ல அவ்வளோ வியப்பு, அதுக்குள்ள ஒரு ஏக்கம். இதுவரை இப்படியெல்லாம் என்கிட்ட யாரும் பேசினதில்லை, அதான் மனசு சங்கடமா போயிடுச்சு. சரி மச்சி, பாரு, நான் அப்புறமா கால் பண்றேன். சர்வா அழைப்பை முடிக்க சுந்தர் அறைக்கு வெளியே நின்று அவனை அழைக்க, என்ன சுந்தர்? தம்பி, அந்த பொண்ணு சக்தி உங்களை பார்க்க வந்திருக்கு. சர்வா கண்விரிந்து திரும்பி மணி பார்க்க 5:30 என கடிகாரம் சொன்னது. இந்த அதிகாலை வேளையில் இவள் எதற்கு என்னை தேடி வந்திருக்கிறாள், என்னவாக இருக்கும் என சர்வா சிந்தனையில் இருக்கா. சுந்தர் மீண்டும் அவனை அழைத்தார்.
சுந்தர், சக்திக்கு குடிக்க ஏதாவது கொடுங்க, நான் என்னை ஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். டீ கொடுக்க சொல்லிட்டு தான் தம்பி வந்திருக்கேன், நீங்க கிளம்பி வாங்க, சுந்தர் சொல்லிவிட்டு சென்றிருந்தார். சக்தி வீட்டை சுற்றி பார்த்து டீ குடித்து முடித்திருக்க சுந்தர் தொலைக்காட்சியை போட்டுவிட்டார். அவரிடம் ரிமோட் வாங்கி சோனி பிபிசி வைத்து ஃபோர்ஸஸ் ஆஃப் நேச்சர் எனும் காலை நேர நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாள். சர்வா வந்து அமரவும் அவனை கண்டு புன்னகைத்தவாறே தொலைக்காட்சியை அணைத்துவிட்டு அவனிடம் பேச நிமிர்ந்து அமர்ந்தாள். சுந்தர் அவனுக்கு டீ கொண்டு வந்து கொடுக்க சக்தி சர்வேஸ்வரன் அருந்தி முடிக்கும் வரை அமைதியாக காத்திருந்தாள். சொல்லுங்க சக்தி, என்ன விஷயம்? இந்த காலையில என்ன தேடி வர்ற அளவுக்கு? அது வந்து சாரி சர்வா, ராத்திரியெல்லாம் தூக்கமே வரல. ஏன் அவங்க உங்களை விட்டு போனாங்க? இத்தனை காதல் உள்ள ஒருத்தரை விட்டு போக எப்படி முடிஞ்சது? என்ன காரணம்? உங்க காதல் ஏன் தோல்வியில முடிஞ்சது? எனக்கு சொல்ல முடியுமா ப்ளீஸ்? சொல்றேன், ஆனா இப்படி ஹாலில் உட்கார்ந்து இல்லை, என் அறைக்கு வர முடியுமா? பொது வெளியில சொல்லக்கூடிய விஷயம் இல்லை சக்தி. என்ன நம்புங்க, உங்களுக்கு எந்த தீங்கும் என்னால வராது. சக்தி எழுந்து நிற்கவும் சர்வா புன்னகைத்து எழுந்து அவன் அரைக்கதவை பாதி மட்டும் சாற்றிவிட்டு இருக்கையில் அமரச் சொன்னான். சக்தி அமரவும் அவளின் எதிரில் படுக்கையில் அமர்ந்து கொண்டவன் ஒரு பெருமூச்சு விட்டபடி சொல்லத் தொடங்கினான். நிலாவும் நானும் ஒரே மாதிரியான படிப்பு. பார்மசிஸ்ட் படிப்பு நிறைய சவால்கள் உள்ள படிப்பு. அதிலும் அதை தொழிலாக பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க எத்தனை உழைப்பு வேணும். அப்படி உழைப்ப கொட்டி பசி தூக்கம் இல்லாமல் இந்த தொழிலை என் அப்பாவும் நிலா அப்பாவும் உருவாக்கி இருந்தாங்க. அதை அவங்களோட நான் தான் அடுத்து நிர்வாகம் செய்ய தொடங்கி இருந்தேன். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருந்த நேரத்தில் தான் நிலாவுக்கு தொழில் சொல்லித்தர சொல்லியிருந்தார் நிலா அப்பா. நிலா படித்ததெல்லாம் வெளிநாட்டில், அதனால எனக்கு பெரிய அறிமுகம் எதுவும் இல்லை. 2 முறை அவங்க வீட்டு விசேஷங்களை கலந்துக்கிட்ட நேரங்களில் பார்த்துருக்கேன். அப்பவும் அதிகமான பேச்சுக்கள் இருந்ததில்லை. ஆனால் எங்கள் வீட்லேயும் சரி அவ வீட்லேயும் சரி எங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிற முடிவில் தான் இருந்தாங்க. எனக்கு நிலா மேலே மட்டும் இல்லை, எந்த பொண்ணு மேலேயும் விருப்பம் இல்லாத காலம் அது. எங்களோட தொழில்முறை ஆதரவுக்கு இதான் நல்லதுன்னு எடுத்த முடிவு. தொழிலுக்காக இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறதும் பங்கு குடும்பத்துக்குள்ளேயே இருக்கவும் பணக்காரங்க செய்துக்கிற ஒப்பந்தம் தான் இந்த கல்யாணம். அதில் எனக்கும் மாற்று கருத்து இல்லை. அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி நிலா கூட பழக ஒரு வாய்ப்பாக தான் நான் இதை பார்த்தேன்.
நான் தொழில் கத்துத்தர சம்மதம் சொல்லவும் முருகன் மாமா அடுத்த நாளே நிலாவை ஃபேக்டரிக்கு கூப்பிட்டு வந்துட்டார். நிலா வந்ததும் போய் பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு வேலை. நாங்க தயார் செய்திருந்த வலி நிவாரணி மருந்துகளை ஆர்வலர்கள் சிலருக்கு கொடுத்து பயன்படுத்தி பார்க்க சொல்லி அதோட கருத்துக்களை கேட்டு அதுக்கு போர்டில் பேசி எல்லார் சம்மதமும் வாங்கின பிறகுதான் அதை சந்தைக்கு கொண்டு வர முடியும். அதுக்கு நிறைய வேலை இருக்கு. எனக்கு அதிலேயே நேரம் போக அன்னைக்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்கில் தான் அவளை பார்த்தேன். அவ முகத்துல எப்பவும் இருக்கிற சிரிப்பு, எதை செய்தாலும் அதில் இருக்கிற நிதானம், பேசும்போது உறுதியாகவும் அதே நேரம் அறிவாகவும் இருக்கும் அவ பேச்சு. சின்ன சின்ன அசைவு கூட அத்தனை கவிதையா இருந்தது எனக்கு. அடுத்த நாள்ல இருந்து அவளும் என் வேலையை பங்கு போட்டு பார்த்தா. எப்படி சொல்ல, ரொம்ப இயல்பா என்கிட்ட தொழில் கத்துக்க தொடங்கி இருந்தா. அவளோட முடிவுகள் எல்லாமே மக்களை நோக்கின சிந்தனைகள் தான். மருந்துக்கே இத்தனை விலை, ஏன் சின்ன சின்ன மருந்து பெட்டிகள் இல்லை, சாமானிய மக்களுக்கு போய் சேர என்ன செய்யணும், இப்படித்தான் இருந்தது அவ சிந்தனையும் செயலும். டாக்டர்கள் நம்பி எழுதி கொடுக்கிற ஒரு மருந்தா சாமானிய மக்களுக்கு எளிமையா வாங்கக்கூடியதா, அதே நேரம் லாபமும் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடியதா இருந்தது அவளோட முடிவுகள். ஒரு கட்டத்துல அவ என்கிட்ட தொழில் கத்துக்க வந்தது போய் அவகிட்ட கேட்டு நான் முடிவெடுக்க தொடங்கி இருந்தேன். அவ என் பக்கத்துல இருந்தாலே ஒரு பலம். எந்த பெரிய பெரிய முடிவையும் எடுக்க அவளோட சின்ன சிரிப்பும் அவ ஆலோசனையும் எனக்கு போதும். அதையும் தாண்டி நான் உணர்ந்த அமைதி, கடல் போல ஆழமான மௌனமும் நிலா போல குளுமையும் மனசெல்லாம் ஒரு நிறைவும் உணர முடியும் அவகிட்ட. பெயருக்கு ஏத்தது போல அவ நிலாதான். நான் மூர்க்கமான ஒருத்தன், முன்கோபக்காரன். என்னையே கண் பார்வையில அமைதியாக்கிடுவா. அதுலதான் அவ மேல எனக்கு காதல். அவகிட்ட மட்டும் அடங்கி போக பிடிச்சது. அவ சொன்னா எதையும் செய்யற நிலையில தான் நான் இருந்தேன். என் மனசு புரிஞ்சது போல எங்களுக்கு வீட்டுல நிச்சயதார்த்தம் ஏற்பாடு செய்தாங்க. சர்வா சொல்வதை நிறுத்திவிட்டு சிந்தனையில் மூழ்கியிருந்தான். சக்தி அவனையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அங்கே சுந்தர் வரும் வரை மௌனம் மட்டுமே ஆட்சி செய்தது. சுந்தர் வந்து காலை உணவுக்கு அழைக்கவும் தான் இருவரும் சிந்தனையில் இருந்து கலைந்து எழுந்தனர். சுந்தர், பிரெட் சன்னா தானே? சர்வா கேட்க, ஆமாம் தம்பி, கூடவே அவிச்ச முட்டையும் பிளாக் டீயும் போட்டு இருக்கேன் தம்பி, வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம். இல்லை சுந்தரண்ணா, நான் கிளம்புறேன். என்ன சக்தி, எங்களோட சாப்பிட மாட்டியா? நிலாவை பத்தி இன்னும் நான் சொல்லி முடிக்கல. சர்வா கூற, சாரி, நீங்க எதை மறக்க இங்க வந்தீங்களோ அதையே உங்களுக்கு நினைவுபடுத்தி சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கேன். சொல்ல சொல்லவே நீங்க மௌனமாகி கலங்கி போறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. இன்ஃபேக்ட் எனக்கு உங்ககிட்ட மனசு விட்டு இதெல்லாம் பேசுறது நல்லா இருக்கு, அதான் சொல்கிறேன். இல்லைனா இதெல்லாம் நான் யாருக்கும் சட்டுன்னு சொல்லிட மாட்டேன். சக்திமா, வா வா, வந்து என் சமையலை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசுங்க. சுந்தர் அழைக்கவும் இருவரும் உணவு உண்ண அமர, பெரிய பாத்திரம் நிறைய சுட்ட ரொட்டி துண்டுகளும் வெட்டி வைத்த வெங்காயம் கேரட் இருக்க, உடன் கண்ணை பறிக்கும் நிறத்தில் சன்னா என சொல்லப்படும் கொண்டைக்கடலை குழம்பும் அவித்த முட்டைகளும் குடிக்க பிளாக் டீயும் சாக்லேட் ஸ்மூதியும் தயாராக இருந்தது. சக்தி ஆரம்பத்தில் தயங்கி பின் எந்த கூச்சமும் இல்லாது உணவை ரசித்து ருசித்து உண்டிருந்தாள். இறுதியாய் அவளுக்கு ஸ்மூதி கொடுக்க அதையும் குடித்துவிட்டு சோபாவில் கால் நீட்டி அமர்ந்து கொண்டாள். அருமையான கைப்பக்குவம் சுந்தரண்ணா உங்களுக்கு. எனக்கு நீங்க அம்மாவா கிடைச்சிருக்கலாம். சக்தி கூற, உங்களுக்கு அம்மா இல்லையா சக்தி? சுந்தர் கேட்க, நான் பிறந்துதான் என் அம்மாவை கொன்னுட்டேன்னு அப்பாவும் அண்ணாவும் சொல்லுவாங்க. ரொம்ப நாள் கழிச்சு காலையில் இத்தனை அருமையான சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். எனக்கு பார்த்து பார்த்து நீங்கள் பரிமாறும்போது சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. Thanks அண்ணா. இன்னும் எத்தனை சுகத்தை உனக்குள்ள மறைச்சு வச்சிருக்கேன் சக்தி. விமல் தம்பி ஒரு வார்த்தை இதை என்கிட்ட சொல்லியிருந்தா தினம் சமைச்சு கொண்டு வந்திருப்பேனே. அச்சோ, விமல் அண்ணாக்கே தெரியாது சுந்தர் அண்ணா. நீங்க எதையும் மனசுல வைக்காதீங்க, நான் போயிட்டு வரேன். நானும் அங்கதான் சக்தி வரேன். 5 நிமிஷம் இருங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், ஒன்னாவே போவோம். சர்வா கூறவும் சரியென கூறியிருந்தாள். பின் இருவரும் ஒன்றாக அவளின் இல்லம் வந்து நூலகம் திறந்து சர்வா ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் அவனின் ஜன்னல் அருகில் அமர சக்தி எதிரில் வந்து நின்றாள். சொல்லுங்க சக்தி. நிலா போட்டோ இருக்கா? நான் பார்க்கலான்னா காட்ட முடியுமா? ஒரு நிமிஷம் சொன்னவன் அலைபேசி எடுத்து நிலா என்ற கேலரி திறக்க அதில் நிலாவின் புகைப்படங்கள் இருந்தன. அதை அப்படியே சக்தியின் கைகளில் கொடுக்க நிலா அலுவலகத்தில், அவர்களின் தொழிற்சாலையில், அவனின் வீட்டில், பின் அவர்களின் திருமண நிச்சயத்தில் என வந்தது. அதன்பின் நிலாவும் முகிலும், நிலாவின் வளைகாப்பு, பிள்ளைப்பேறு என புகைப்படம் நீண்டது. இறுதியாய் மகனுடன் தம்பதி சமேதராக நின்றிருந்தாள்.
சக்திக்கு நிலாவை பார்த்து ஆச்சரியம். நிலா இவர்களின் நிச்சயத்தில் இருந்த தோற்றமும் இப்போது முகில் அருகில் அவள் இருக்கும் தோற்றமும் பல கதை சொல்ல, நிலாவின் முகத்தில் உள்ள புன்னகையும் நிறைவும் வேறு பல கதைகள் சொல்லியது. சர்வேஸ்வரனை விட முகில் அழகன் ஒன்றும் இல்லை. நிலாவின் தோற்றம் முகிலின் செல்வ நிலையையும் சொல்ல, இந்த நிலா எதற்காக சர்வாவை பிரிந்து சென்றாள் என்னும் சிந்தனையில் சக்திக்கு நெற்றி சுருங்கியது. நிலா ஏன் உங்களை விட்டு போனாங்க சர்வா? சக்தி சர்வாவை பார்த்து கேட்க, சர்வா அலைபேசியை வாங்கி வைத்துவிட்டு அவளின் தோட்டத்து இருக்கைக்கு சென்று அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தான். சக்தியும் அவன் அருகில் அமர சொல்லத் தொடங்கியிருந்தான். அத்தியாயம் 3 மற்றும் 4 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.